அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்களுக்கு 22/7/2024 முதல் அடுத்த 7 நாட்களுக்கு கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக புதிய வாய்ப்பும் எதிர்பாராத பல விஷயங்கள்ல வெற்றி மீது வெற்றி வரும் தருணமாக அமைவதற்கான யோகம் நிறைந்த ஒரு வாய்ப்பு மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறது என்பதை கன்னிராசிக்காரர்களுக்கு பல கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. ஏனென்றால் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் வீற்றிருக்கிறாருங்க. 9இல் குரு என்றாலே உச்சபட்ச நன்மையும் வளர்ச்சியும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. அவருடன் இணைந்து மங்களக்காரகன், சகோதரக்காரகன், பூமிக்காரகன் என்று அழைக்கப்படக்கூடிய செவ்வாயும் சஞ்சரிக்க போகிறாருங்க. குரு மங்கள யோகம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் இரு கிரகநிலைகள் அதிக நன்மையை அள்ளித்தரக்கூடிய 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிப்பதோடு மட்டுமல்லாது குரு மங்கள யோகமும் அபரிவிதமாக கிடைக்கிறது. எனவேதான் இந்த வேளையில் பல விஷயங்கள்ல புதிய வாய்ப்பு நிறைந்து கிடைப்பதற்கான சூழலும் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டு அது மட்டுமல்லாது முயற்சி செய்யக்கூடிய சிறு பணிகளாக இருந்தாலும் கூட அவற்றில் மிக பெரிய அளவுல வெற்றி மீது வெற்றி வரக்கூடிய யோகமும் அதிர்ஷ்டமும் நிறைந்த ஒரு அற்புதமான தருணமாக நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு அமைகிறது என்பதை குரு மற்றும் செவ்வாய் உறுதிப்படுத்துகின்றன. அது மட்டுமல்லாது சந்திரன் இந்த வேளையில் 5, 6, 7 ஆகிய இடங்களில் சஞ்சரிக்க போகிறாருங்க. பிதுர்காரகன், மாதுர்காரகன் என்று அழைக்கக்கூடிய பிதுர்காரகனாகிய சூரியன் லாபஸ்தானத்தில் நிலை கொண்டிருக்கிறார். மாதுர்காரகனாகிய சந்திரன் 5, 6, 7 ஆகிய இடங்களில் வலுவாக சஞ்சரிப்பதால் கன்னிராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத பல நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான சூழல் உண்டு. அது மட்டுமல்லாது சூரியனுடன் இணைந்து ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதன், ராசிக்கு நட்பு கிரகமான சுக்கிரன் ஆகிய 3 கிரகநிலைகளும் மிக வலுவாக லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 11ஆம் இடத்தில் நிலை கொண்டிருக்கின்றன. ராசியின் அதிபதி லாபத்தில் வக்ரம் பெற்றிருந்தாலும் நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக தான் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் முக்கூட்டு கிரகங்களுடைய இணைவு இந்த வேளையில் குரு மங்கள யோகம், புத ஆதித்ய யோகம், புத சுக்கிர யோகம் என பல்வேறு வகையான யோகங்கள் நிறைந்து கிடைப்பதோடு மட்டுமல்லாது பல கிரக நிலைகள் அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய மிகவும் சாதகமான அமைப்பில் சஞ்சரிக்கின்றன. எனவேதான் இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை விட நல்ல பல வெற்றி வாய்ப்புகள் மிக வலுவாக கிடைப்பதற்கான சூழல் உருவாகக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு 7ஆம் இடமாகிய சப்தமஸ்தானத்திலும் மோட்சக்காரகரான கேது ஜென்மத்திலும் அமர்ந்திருந்தாலும் இரு கிரகநிலைகளும் சஞ்சார தூரத்தில் 70% மேல் கடந்துவிட்ட இந்த வேளையில் பெரிய அளவிற்கு சிரமங்களை சந்திக்க வேண்டிய சூழல் நிச்சயமாக இல்லை. அது மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்பார்கள். அப்படிப்பட்ட குருவின் சுப பார்வை ஜென்ம ராசியில் கேதுவின் மீது பதிகிறது. எனவே கேதுவால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் முற்றிலும் விலகுகிறதுங்க. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அனைத்து விதமான பணிகளையும் எதிர்மறையான சிந்தனைகள், கற்பனையான பயம், எதிர்காலத்தை பற்றிய அச்சம் போன்றவை இல்லாமல் அணுகுவதால் நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைந்து பெறுவதற்கான சூழல் மிகவும் அபரிவிதமாக கன்னிராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. அது மட்டுமல்லாது ராசிக்கு மிகவும் சகாயமானவராக இருக்கக்கூடிய சனி ருணரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறில் வலுவாக வீற்றிருக்கிறார். அங்கு வக்ரம் பெற்றிருந்தாலும் கன்னிராசிக்காரர்களுக்கு பெரிய அளவிற்கு பாதிப்பு இல்லை. எனவேதான் இந்த தருணத்துல உங்களுடைய சிறு முயற்சி கூட புதிய வாய்ப்புகளையும் வெற்றி மீது வெற்றி வரக்கூடிய யோகத்தையும் கன்னிராசிக்காரர்களுக்கு நிறைத்து கொடுக்கிறது. இதை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது குடும்ப ரீதியாக இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் சனி, குரு, செவ்வாய், சுக்கிரன், புதன், சூரியன் என பெரும்பான்மையான கிரகநிலைகள் மிகவும் சாதகமாக வலம் வருவதால் இந்த தருணத்துல இல்லத்துல பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை திட்டமிட்டு திறன்பட செய்து முடிப்பதற்கான யோகம் வலுவாக கிடைக்கிறது. சுபகாரிய பேச்சுகள் மிகவும் திருப்திகரமாக அமையக்கூடிய வகையில் சாத்தியமாவதற்கான யோகம் உண்டு. குடும்பத்தில் ஒற்றுமையும் பரஸ்பர அன்பும் அதிகரிக்கும். குடும்ப சூழ்நிலைகள் கவலை அளித்து வந்த சூழ்நிலையில் நல்ல மாற்றம் ஏற்பட்டு மகிழ்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைப்பதற்கான சூழல் உருவாகிறது. கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடு நீங்கி ஒற்றுமை பிறக்கக்கூடிய தருணமாக பார்க்கப்படுகிறது. குரு மங்கள யோகத்தின் காரணமாக பல்வேறு வகையான குடும்ப ரீதியான நெருக்கடிகள் இந்த தருணத்தில் உங்களை விட்டு விலகுவதோடு நல்ல முன்னேற்றம் வலுவாக கிடைக்குங்க. சூரியனும் லாபஸ்தானத்தில் வலுவாக வீற்றிருக்கிறார். எனவே எந்த முயற்சியை எடுத்தாலும் அதில் வெற்றி மீது வெற்றி வருவதற்கான யோகம் உண்டு. குரு பகவானுடைய சுப பார்வையும் ஜென்மராசியில் அதிகமாக கிடைப்பதால் திட்டமிட்டதை விட மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளை மிகவும் சாதகமாக பெற முடியும். பெரும்பாலானோர் குரு பெயர்ச்சி துவங்கியதிலிருந்தே நல்ல பல வாய்ப்புகள் கிடைக்கும் என்று சொல்லியும் இதுவரை என்னுடைய வாழ்வில் அதுபோன்ற நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நான் சந்திக்கவே இல்லை என்று வருத்தப்படக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு நிச்சயம் இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பல புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். உத்தியோக ரீதியாக நல்ல யோக பலன்களை அளிக்கக்கூடிய அமைப்பில் உத்தியோகத்துறை, தொழில்துறைக்கு சம்பந்தப்பட்ட கிரகநிலைகள் மிகவும் சாதகமாக சஞ்சரிக்கின்றன. எனவே இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மனதிற்கு பிடித்த நல்ல வேலை வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கும். பணியில் உற்சாகம் அதிகரிக்கக்கூடிய வகையில் நியாயமாக எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகள் உங்களை தேடி வரும். ஊதிய உயர்வு, பதவி உயர்வு, இடமாறுதல் உள்ளிட்ட பல்வேறு விதமான விஷயங்கள் தாமதமின்றி உங்களுக்கு கிடைப்பதற்கான யோகம் உண்டு. தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் நிரந்தர வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான முதன்மையான யோகமும் நிச்சயமாக உண்டு. தொழில்துறை, வியாபாரத்துறையில் மிகப்பெரிய அளவில் அபிவிருத்தி காணக்கூடிய யோகம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. சந்தை நிலவரமும் சாதகமாக அமையும். அரசாங்க உதவிகளும் எளிதில் கிடைக்கும். திட்டமிட்டபடி புதிய ஆர்டர்கள் மிக சிறப்பாக அமைத்துக் கொள்வதற்கான யோகம் உண்டு. மூலப்பொருட்களின் விலையில் பல்வேறு வகையான மாற்றங்களை சந்தித்தாலும் அவை அனைத்துமே உங்களுக்கு சாதகமாக அமைவதற்கான சூழல் வலுவாக கிடைக்கிறது.
எனவே இந்த தருணத்தில் பல்வேறு வகையான புதிய பணிகளை மிக சிறப்பாக செய்வதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டு. கலைத்துறை ரீதியான பணிகளில் மிகவும் அனுகூலமான ஒரு இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. மக்கள் மத்தியில் உங்களுடைய படைப்புகளுக்கு மிக பெரிய அளவில் வரவேற்பு கிடைக்கும். திட்டமிட்டதை விட மிக சிறப்பாகவும் சாதகமாகவும் பல்வேறு வகையான பணிகளை செய்து முடிக்கலாம். அரசியல் துறை ரீதியாக எதை செய்தாலும் நிதானத்துடனும் பொறுமையுடனும் செய்து அவற்றில் வெற்றி பெறுவதற்கான யோகம் வலுவாக கிடைக்கிறது. மற்ற கட்சியினர் உங்கள் கட்சியில் இணைவதற்கான வாய்ப்பும் கிடைக்கிறதுங்க. உங்களுடைய கட்சியை வலுப்படுத்துவதோடு மட்டுமல்லாது நீங்கள் நிர்ணயித்த இலக்கை நோக்கி பயணிப்பதற்கான யோகம் வலுவாக உண்டு. மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். இந்த தருணத்தில் வியக்கத்தக்க வகையில மாணவர்களின் கல்வியில் அபரிவிதமான வளர்ச்சி உண்டு. விவசாயத்துறையின் அதிபதியான செவ்வாய் மிக வலுவாக குருவுடன் இணைந்து சஞ்சரிப்பது மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கும். உங்களது உழைப்பிற்கேற்ற நற்பலன்களை நிறைந்து பெறுவதற்கான யோகம் இந்த தருணத்தில் மிகவும் அபரிவிதமாக உண்டு என்று சொல்லிவிடலாம். பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் குரு சுக்கிரன் இரண்டு கிரகநிலைகளும் உச்சபட்ச நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கின்றன. எனவே இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் மிகப்பெரிய அளவில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக கன்னிராசிக்காரர்கள் வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகியம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் சந்தித்து வந்த தடைகள் தாமதங்கள் அத்தனையும் நீங்கி மகிழ்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது புதிய வாய்ப்புகளும் வெற்றி மீது வெற்றி வரக்கூடிய அற்புதமான தருணமாகவும் அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை கன்னிராசிக்காரர்களுக்கு.